நாய்கள் குலைக்க ஆரம்பித்தது. இவர்களை தொடர்ந்து அந்த ஆத்மாவும் வருகிறது. மனதில் நினைத்து கொண்டு அமைதியாக இருந்தான். நான் அப்படிலாம் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை. அவர் வந்து ஏதோ மந்திரங்களை உச்சரித்து அவரோட நெற்றியில திருநீர் வச்சுட்டு போனாரு. சிவசுந்தரம் மற்றும் வைத்தியர் நடந்து சென்றபோது அவர்களை பார்த்து நாய்கள் குலைக்க ஆரம்பித்தது. அங்கு இருந்த விலங்குகள் இருவரையும் பார்த்து பயந்து ஓடின. அதை பார்த்த இருவரும் மாலை நேரம் என்பதால் அவை வீட்டை நோக்கி ஓடுகின்றன என்று நினைத்து கொண்டனர். ஆனால் இருவருக்கும் தெரியாது இவர்களை தொடர்ந்து அந்த ஆத்மாவும் வருகிறது என்று. அதை பார்த்தே விலங்குகள் பயந்து ஓடின. அதே நேரத்தில் சிவசுந்தரம் வீட்டில் இருந்த லிங்கத்திற்கு எப்படி அவனுக்கு உடம்பு சரியானது என்று அறிந்து கொள்ள ஆவலாக இருந்தான். அப்போது அங்கிருந்த சரஸ்வதியிடம் கேட்க தொடங்கினான். சரஸ்வதி, எப்படிமா அவனுக்கு சரியாச்சு? நான் பார்க்கக்குள்ள அவன் உடம்பு முடியாம தானே படுத்துட்டு இருந்தான். இப்போ எப்படி நல்லா இருக்கான்? நீ ஏதாச்சும் மருந்து பண்ணி கொடுத்தியா என்ன? இல்லையே. அப்படியே நீ கொடுத்திருந்தாலும் அதுக்குள்ள சரியாயிருக்க வாய்ப்பே இல்லை. லிங்கம் சரஸ்வதியின் பதிலை எதிர்பார்த்து காத்திருந்தான். அப்போது சரஸ்வதி அவனிடம், அண்ணா, நான் எதுவும் பண்ணல. நீங்க போனதுக்கு அப்புறமா அவங்க பெரியப்பா வேதாச்சலம் வீட்டுக்கு வந்தாரு. அவர் வந்து ஏதோ மந்திரங்களை உச்சரித்து அவரோட நெற்றியில திருநீர் வச்சுட்டு போனாரு. அப்புறம் கொஞ்ச நேரத்துல அவரே எழுந்து என்கிட்ட எப்பவும் போல பேச ஆரம்பிச்சிட்டாருண்ணா என்று சரஸ்வதி கூறினாள். வேதாச்சலம் வந்ததை கேட்டதும் லிங்கம் அதிர்ச்சியானான். ஏனெனில் அவருக்கு சித்தம் கலங்கியதிலிருந்து அவர் சுந்தரம் வீட்டிற்கு வந்ததே இல்லை. என்னம்மா சொல்ற? சுந்தரத்தோட பெரியப்பா வேதாச்சலமா? இதுக்கு முன்னாடி அவன் கூப்பிட்டு வராத அவரு இப்போ வந்தாரா? ஆமாண்ணா, எனக்கும் ஆச்சரியமா தான் இருந்துச்சு. நான் பேசலான்னு போகக்குள்ள அவர் போயிட்டாரு. சரஸ்வதி மற்றும் லிங்கம் இங்கு பேசிக்கொண்டிருக்க மறுமுனையில் சுந்தரம் வைத்தியரை அவர் வீட்டில் விட்டு வந்து கொண்டிருந்தான். அப்போது ராமலிங்கம் வீட்டில் இருந்த மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கலைய ஆரம்பித்தனர். என்ன சுந்தரம், வைத்தியர் கூட போயிட்டு வர, யாருக்கு என்ன ஆச்சு? ராமலிங்கம் சுந்தரத்தை பார்த்து கேட்டார். அவர் ஊர் மக்களிடம் பேசிக்கொண்டிருந்த போது சுந்தரம் வைத்தியருடன் செல்வதை பார்த்தார். எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க ஐயா, அவர் வீட்டுக்கு வந்திருந்தாரு, அதான் அவர் கூட துணைக்கு வந்தேன். ஆமா ஐயா, ஏன் இங்க இவ்ளோ கூட்டமா இருந்துச்சு, என்ன நடந்துச்சு? அம்மன் மூக்குத்திய பத்தி ஊர் மக்களுக்கு தெரிஞ்சு போச்சுப்பா, அதான் எல்லாரும் பயப்படுறாங்க என்று சுந்தரத்திடம் கூறினார் ராமலிங்கம். அப்போது சுந்தரம் அங்கு இருந்து வீட்டிற்கு செல்ல ஆரம்பித்தான். அந்த தீய சக்தியால் அவனை எதுவும் செய்ய முடியாமல் போனது. ஏனெனில் வேதாச்சலம் அந்த திருநீர் வைத்ததால். இதாலெல்லாம் என்னை கட்டுப்படுத்தவே முடியாது. அந்த தீய சக்தி சுந்தரத்தின் பின்னே தொடர்வதை நிறுத்திவிட்டு அந்த காட்டுக்குள்ளே சென்றது. சுந்தரம் அந்த பூஜைக்கு போயிட்டு வந்ததுல இருந்து வித்தியாசமா தான் நடந்துக்கிறாமா, என்ன ஆச்சுன்னே தெரியல, பாத்துக்கமா அவனை என்று சொல்லிவிட்டு கிளம்பினான் லிங்கம். இங்கு வெங்கடாச்சலம் வீட்டில் அவன் எவ்வாறு அந்த மூக்குத்தியை எடுப்பது என்று தீவிரமாக யோசித்துக் கொண்டே இருந்தான். கோவிலுக்கு சென்று எந்த நேரத்தில் அந்த மூக்குத்தியை எடுப்பது என்று திட்டம் தீட்டிக் கொண்டு இருந்தார் வெங்கடாச்சலம். இதோட முழு கல் எங்க இருக்கும்? நானும் கோவில்ல நிறைய இடத்துல தேடிட்டேன். ஆனா எங்கேயும் இந்த கல்லோட மீதி பகுதி கிடைக்கவே இல்லையே. ஒருவேளை இந்த கல் அந்த கோவிலுக்குள்ள இல்லையா? இதோட மீதி கல் மட்டும் கிடைச்சிச்சுன்னா அற்புதமா இருக்கும். அவன் அந்த தங்க நிற கல்லின் உடைந்த பகுதியை பற்றி மனதில் நினைத்து கொண்டு இருந்தான். வெங்கடாச்சலம் கையில் இருக்கும் தங்க நிற கல்லை பற்றி அவன் வீட்டில் குறிப்புகளோ இல்லை வரைபடமோ இருக்கிறதா என்று தேட ஆரம்பித்தான். லிங்கம் சுந்தரம் கோவிலில் நடந்து கொண்டதை பற்றி வீட்டில் கூறினான். டேய், உன்னோட ஞாபக சக்தி ரொம்ப குறைஞ்சிடுச்சு. நான் அப்படிலாம் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை. சும்மா ஏதாச்சும் சொல்லாதடா என்று சுந்தரம் சொல்ல லிங்கம் அவன் கூறியதை நம்பாததை நினைத்து வருத்தப்பட்டான். லிங்கம் இப்போது எதுவும் சொல்ல வேண்டாம் என்று மனதில் நினைத்து கொண்டு அமைதியாக இருந்தான். பிறகு அவன் தனக்கு வேலை இருப்பதாக சொல்லிவிட்டு அங்கு இருந்து கிளம்பினான். லிங்கம் நேராக வைத்தியர் வீட்டிற்கு செல்ல ஆரம்பித்தான்.
நாக் நம்ம ஊர் கதை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்கமிங் எபிசோட பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.